அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து வெளிநாட்டிலேருந்து படிச்சுட்டு வந்தாலும் நம்ம ஊர் விளையாட்டை மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த சிலம்பம் சுத்துறதுக்கு ஒரு பாட்டு வச்சிருப்பார். இன்னைக்கும் ஸ்கூல்ஸ்லலாம் எங்கேயாவது சிலம்ப விளையாட்டு சிலம்ப போட்டி அப்படின்னு வைக்கும்போது இல்லை, அதில் வந்து உடனே அந்த சிலம்பம் சுத்துறதுக்கு அந்த பாட்டை தான் போடுவாங்க, சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு அப்படின்னு. ஸோ அந்த இதில் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பாட்டு வந்து போடும்போது. அந்த பாட்டோட டியூனும் இசைஞானி இளையராஜா சார் பிரமாதமாக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தினர், தேவர் சமூகத்தினருக்கு வந்து ஒரு பாட்டு அப்படின்னா இன்றைக்கும் அவங்களுடைய விழாக்களில் ஓ போற்றி பாடடி பொண்ணே இந்த பாட்டு தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த பாட்டு, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி இடுப்பழகா பாட்டு. இஞ்சி இடுப்பழகா பாட்டில் அது இன்னைக்கு வந்து எல்லாரும் அந்த பாட்டை கேட்கும்போது அந்த மறக்க மனம் கூடுதில்லையே அப்படின்னோடனே இவங்க ரேவதி கேட்டது மறந்துடுவேன்னு சொன்னீங்களே அப்படின்னோடனே என்னடான்னா அது கதையில கதையில கௌதமியை மறந்துட்டு நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, மறந்துடுவேன்னு சொன்னீங்களே அந்த காதலை, ஆமா ஆமா ம் சரி அப்படின்னு அந்த அதெல்லாம் ரொம்ப லைவ்லியா இருக்கும் அந்த படத்துல.